இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 45 முதல் 57 முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமைச் சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காகச் சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மை சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரவே மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளை இட்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நாளைய நாளிலே நாம் குருத்து ஞாயிறை தொடங்க இருக்கிறோம். புனித வாரத்திற்குள்ளாய் நுழைய இருக்கிறோம். இதோ இந்த தவக்காலத்தினுடைய இறுதி முக்கியமான காலகட்டத்திலே இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். பரிசேயரும் தலைமை குருக்களும் சங்கத்தை கூட்டி இயேசுவின் மீது ஒரு குற்றத்தை சுமத்துகிறார்கள். இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறாரே, இவரை என்ன செய்யலாம்? என் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை பாருங்கள். அவர் அரும் அடையாளங்கள் செய்கிறார், புதுமைகள் செய்கிறார், நோயாளர்களை குணப்படுத்துகிறார், செத்து கிடந்த மனிதனை உயிரோடு எழுப்புகிறார், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி அவர்களோடு பேசுகிறார், பழகுகிறார், அவர்கள் வீட்டிலே உணவருந்துகிறார். நாம் யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருந்தோமோ, யாரையெல்லாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொல்லியிருந்தோமோ அவர்களோடு உரையாடுகிறார். எனவே இயேசுவின் மீது இந்த பரிசேயர்களுக்கும் தலைமை குருக்களுக்கும் கோபம் வருகிறது. எனவே அவர்கள் அவர்களுடைய சங்கத்தை கூட்டுகிறார்கள். அப்படி கூட்டி இயேசுவின் மீது சுமத்தக்கூடிய குற்றம் முக்கியமான குற்றமாக இதை சொல்லுகிறார்கள். அவர் அருள் அடையாளம் செய்கிறார். அருமடையாளங்கள் செய்வதனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? அது நல்லதுதானே. இப்படி இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கக்கூடிய 80% இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்து அவர்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு புரட்சியை ஏற்படுத்திவிட்டால் நாம் ஆட்சி செய்ய முடியாது, நாம் இவர்களை அடக்கியாள முடியாது, இந்த பரிசேயரும் தலைமை குருக்களும் ஒன்றுமில்லாதவர்களாய் போய்விடுவார்கள். எனவே இவர்களுக்கு ஒரு அச்சம் வருகிறது. இயேசுவை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும், இயேசுவை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சங்கத்தை கூட்டுகிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்திலும் இந்த சமூகத்திலே இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள், ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரியாய் இருக்கிறார்கள். எனவே அவர்களை கூடி அதிகார வர்க்கம் அவர்களை அழித்து ஒழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்யும். நாம் நல்லது செய்கிறோம் என்று சொன்னால் நமக்கு எதிராக ஏதாவது ஒரு வழியிலே இந்த உலகத்தின் அதிகார வர்க்கம் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கும். நம் பெயரை கெடுப்பார்கள், நம்மை குறித்து இல்லாதது பொல்லாதது சொல்லுவார்கள். சங்கத்தை கூட்டி நீதிமன்றத்தை கூட்டி நம்மை தண்டிப்பார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு அதுதான் நடந்தது. அவர் எந்த மனிதருக்கு தீங்கு இழைத்தார்? எந்த இடத்திலும் மக்களுக்கு எதிராக அவர் செயல்படவில்லை. ஆனாலும் அவர் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். இவன் அருமடையாளம் செய்கிறான், எனவே மக்கள் எல்லாம் இவர் பின்னால் செல்கிறார்கள். மக்கள் அவர்களுக்கு நன்மை கிடைப்பதனால் இயேசுவை ஒரு உண்மையான தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அவர் பின்னே செல்லுகிறார்கள். ஏன் இவர்களுக்கு கோபம் வருகிறது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உள்ளார்ந்த அர்த்தத்தோடு வாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு வெளிச்சமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்திலே, இந்த சமூகத்திலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களுக்கு வெளிச்சமாயிருப்பது ஆண்டவருடைய வார்த்தை. நாம் ஆண்டவருடைய வார்த்தையை அப்படித்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் இறை வார்த்தை இன்றும் நிலைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு வழிகாட்டியாக, ஒரு பாதையாக, ஒரு விளக்காக இருப்பது ஆண்டவருடைய வார்த்தை.
அதை நாம் நம்முடைய வாழ்க்கையோடு உரசி பார்க்க வேண்டும். சீர்தூக்கி பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மையை வெளிப்படுத்துவார். இதோ இயேசுவை சங்கமாக கூடி கொலை செய்வதற்கும் அவரை தீர்ப்பிட்டு அவரை தண்டிப்பதற்கும் ஒரு கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தைரியமாக இருக்கிறார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு இருப்போம். உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் என்னாலும் சான்று பகர்வோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம் உடனிருந்து நம்மை வழி நடத்துவார், நம்மை பாதுகாப்பார். நாம் நினைத்த நன்மையான காரியங்கள் நமக்கு கைகூடும்படியாய் செய்வார். நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம். அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையோடு உரசி பார்த்து கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக துணிவோடு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நினைத்து பார்க்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல நீர் அருமடையாளங்கள் செய்ததற்காய் உம்மை ஒன்று கூடி தண்டித்தார்கள், தீர்ப்பிட்டார்கள். இதோ இந்த உலகத்திலும் நன்மை செய்யக்கூடியவர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற தொல்லைகள், துன்பங்கள் வரக்கூடும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. என்னாலும் உம்மை போல நாங்களும் உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் சான்று பகரும்படியாய் எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக துணிவோடு இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ குடி போதை பழக்க வழக்கங்களினால் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள் குடும்பத்தினுடைய பொறுப்புகளை உணர்ந்து இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்கள் மனம் மாறும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் நீர் ஆசிர்வதியும்.
நோயாளர்கள், விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே முழுமையான உடல் உள்ள சுகம் பெற வேண்டும். இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மன உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்படியாய், இவர்கள் செய்யக்கூடிய உதவிகளில் இவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை நீர் தருவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்யும் ஆண்டவரே. இதோ உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஒரே குடும்பமாக உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை வழிநடத்துவீராக. நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இவர்களோடு இருந்து இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களுக்கு தேவையான நன்மைகளை கொடுத்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.